எல்லாருக்கும் வணக்கம். ஒரு விஷயத்த சந்தோஷமா ஸ்டார்ட் பண்றேன், ஆனா அந்த இலக்கை அடைஞ்சு என்னால நல்லபடியா முடிக்க முடியல. அந்த செயலை தொடங்கும் போது நான் நல்லபடியா செஞ்சு முடிக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணி என்னால முடிக்க முடியல. உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த பிரச்சனை உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்க லட்சக்கணக்கான பேருக்கு இதே பிரச்சனை தான் இருக்கு. இந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளியே வர்றது? ஒரு செயலை நான் வந்து தொடங்குறேன், சந்தோஷமா ஆரம்பிக்கிறேன், கொஞ்ச நாள் செய்யறேன், அப்புறம் விட்டுடுறேன். ஒரு நாலு நாள் ஃபாலோ பண்றேன், அஞ்சாவது நாள் அதை என்னால கடைபிடிக்க முடியல. ஜனவரி ஒன்னாம் தேதி ஒரு நல்ல ரெசல்யூஷன் எடுக்கிறேன், ஆனா அந்த மாசம் முடியிற வரைக்கும் கூட என்னால அதை ஃபாலோ பண்ண முடியறது இல்ல. அதுக்கப்புறம் அதை பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கே போயிடும். இது ஏன் இந்த மாதிரி நடக்குது? இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஒண்ணு பயத்துல விட்டுருவோம், இல்லைன்னா இன்செக்யூரிட்டில விட்டுருவோம், இல்லைன்னா உடல் கை கால்லாம் வலிக்குது அப்படின்னு விட்டுருவோம். இந்த விஷயம்லாம் எனக்கே தெரிஞ்சதுதான். எக்ஸசைஸ் பண்றேன், கை கால் வலிக்குதுன்னு அதை பண்றதை விட்டுடுறேன். இது இல்லாம வேற ஏதாவது காரணம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ஒரு செயலை தொடங்கும் போதே அதுக்கான பலனை நீங்க எதிர்பார்க்கறதுனாலதான். இப்போ நீங்க வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஒரு நாலஞ்சு நாள் எக்ஸசைஸ் பண்ணும்போது கை கால் உடம்பெல்லாம் பயங்கரமா வலிக்குது. ஆனா அஞ்சாவது நாள் கண்ணாடி முன்னாடி நின்னு, ச்சே ஒரு இன்ச்சு கூட இளைக்கல, இதுக்காகவா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், எனக்கு கை கால் இடுப்பெல்லாம் வலிக்குது, இவ்வளவு கஷ்டப்பட்டும் ஒரு பலனுமே இல்லையே அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிடுவீங்க. இதுதான் முக்கியமான காரணம். ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து செய்யறோம், அந்த பலனை அடையறதுக்கு காத்திருக்கிறதுன்றது நம்மளுக்கு யாருக்குமே இல்ல. எது செஞ்சாலும் இன்ஸ்டன்டான ரிசல்ட் எனக்கு வேணும். இப்போ நீங்க ஒரு செயலை தொடங்குறீங்க, நல்ல ஆர்வமா உற்சாகத்தோட தொடங்குறீங்க. இதுக்கான பலன் எனக்கு இன்னைக்கு சாயங்காலமே கிடைக்கணும், நாளைக்கு நைட்டே கிடைக்கணும், இன்னும் ஒரு வாரத்துல கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா எப்படி கிடைக்கும்? இந்த மனநிலையில இருந்து நம்ம முதல்ல மாறணும். ஒரு வாரத்துல எனக்கு அது கிடைக்கலன்னா அதுக்கான Motivation உங்களுக்கு போயிடும், உற்சாகமும் குறைஞ்சு போயிடும். அதை அடையிறதுக்கான ஆசையே நீங்க இழந்துட்டீங்கன்னா அப்புறம் எப்படி அந்த வேலையை செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு தோணும்? அந்த வேலையை செஞ்சு முடிக்கவே முடியாது. இந்த மாதிரி மனநிலை யாருக்கு இருக்கும்னா கூலி தொழிலாளர்களுக்கு இருக்கும். இப்போ தினக்கூலிக்கு வேலைக்கு போறவங்களுக்கு இன்னைக்கு நம்ம வேலைக்கு போறோம், இன்னைக்கான சம்பளம் வந்தது, நாளைக்கு நாம வேலைக்கு போறோம், அதுக்கான சம்பளம் வந்தது, வேலைக்கு போனோம் வந்தோம் தூங்கணும், வேலைக்கு போனோம் வந்தோம் காசு வந்தது தூங்கணும், இப்படிதான் அவங்க லைஃப் போவோம். ஆனா நம்மளுக்கு ஒரு பெரிய லட்சியம் இருக்கு, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இந்த கோல் ரொம்ப பெருசு, அதுக்கான காலமும் அதிகமா தேவைப்படும். உங்களுக்கு இன்னைக்கு எக்ஸசைஸ் பண்ணதும் இப்பவே வெயிட் லாஸ் ஆகணும்னா எப்படி ஆகும்? ஆகாது. அதுக்கான ஒரு காலம் இருக்கு. ஒரு ஆறு மாசமோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ, வருஷ கணக்குல அன்ஹெல்தியான ஃபுட்டை சாப்பிட்டு வெயிட் போட்டிருப்போம். தேவையில்லாத ஃபேட்டி ஃபுட்ஸ், இந்த கடையில விற்கக்கூடிய பீஸா, பர்கர், இந்த மாதிரி ஃபுட் எல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு வெயிட் போட்டிருக்கோம். இப்படி வருஷ கணக்குல போட்ட வெயிட்டை ஒரே நாள்ல நீங்க ஒர்க் அவுட் பண்ணி இல்ல ஒரே வாரத்துல பண்ணி எப்படி குறையும்? நீங்க வெயிட் போடுறதுக்கு எவ்வளவு காலம் எடுத்தீங்களோ அதே அளவுக்கு அதுல அட்லீஸ்ட் பாதி அளவாவது நீங்க வெயிட் லாஸ் பண்றதுக்கு தேவைப்படும். ஒரு பிசினஸ் மேனோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்? என்கிட்ட இப்போ ஐம்பது லட்சம் தான் இருக்கு, இதை வந்து ஏதோ ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணி அதை டபுள் ட்ரிபிளா எப்படி மாத்துறதுன்னு இருக்கும். இப்போ இன்வெஸ்ட் பண்ணதுல இருந்து ரிட்டர்னா ஒரு பெரிய அமௌண்ட், ஒரு பத்து கோடியோ அஞ்சு கோடியோ வருது அப்படின்னா அதை ஒரு அவங்க என்ன பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சாங்களோ அதுல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
அந்த இடத்துல ஒரு வருஷத்துல நான் ஒரு பில்டிங்கை கட்டணும், அந்த பில்டிங்ல இந்த மாதிரி பிசினஸ் எல்லாம் நான் பண்ணணும்னு வருஷ கணக்குல அவங்க பிளான் போடுவாங்க. அதுக்கான பலனும் அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை இந்த இடத்துல நான் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பில்டிங்கை கட்டுறேன், அதுக்கான பலன் எனக்கு அந்த வியாபாரத்தை ஆரம்பிச்ச உடனே கிடைச்சிருமானா கிடைக்காது. அதுக்கு காலதாமதமாகும். அதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் பண்ணணும், லாபம் தரக்கூடிய என்ன மாதிரி வேல்யூ சேர்க்கக்கூடிய விஷயங்களை பண்ணணும்ன்றது அந்த பிசினஸ் மேனுக்கு தெரியும். அவர் அதெல்லாம் பண்ணி பொறுமையா வெயிட் பண்ணி அவர் போட்ட பணத்தை விட அதிகமான பணத்தை எடுப்பாரு. இப்போ நான் சொன்ன விஷயங்கள்ல ஒரு விஷயத்தை ஜெயிக்கிறதுக்கு என்ன மாதிரியான மனநிலை தேவைன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பிளான் இருக்கணும், அந்த பிளானை கரெக்டான வழியில நடைமுறைப்படுத்த தெரிஞ்சிருக்கணும், பொறுமை இருக்கணும், நிதானம் இருக்கணும், நம்ம எதிர்பார்த்த பலன் கிடைக்கிற வரை காத்திருக்க தெரியணும். இதுக்கு நடுவுல வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கான அனைத்து விதத்திலையும் தயாரா இருக்கணும். இந்த மனநிலை நம்மளுக்குள்ள இருந்தாதான் நாம எடுக்கிற செயல்ல ஜெயிக்க முடியும். நாம எந்த செயலை தொடங்கினாலும் அதுல வெற்றி அடைய முடியும். வாழ்க்கையில இப்போ ஒரு பெரிய இடத்துக்கு நான் போகணும் அப்படின்னா இந்த மனநிலை இருந்தாதான் அந்த வளர்ச்சிய நம்மளால உருவாக்க முடியும். இத முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில பெரிய அளவுல வெற்றி அடைஞ்ச மனிதர்களுக்கும் ஏழ்மையான வறுமையான சூழல்ல இருக்க நம்மளுக்கும் இருக்க ஒரே ஒரு பெரிய வித்தியாசம் இந்த பொறுமையும் நிதானமும் நம்ம கிட்ட இல்லாததுதான். நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு நபரை இவ்ளோ பெரிய இடத்துல வெற்றி அடைஞ்சு இருக்காங்களேன்னு பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் இந்த பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்கிறதாலதான் அவங்க அந்த நிலைமையில இருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். எப்பவுமே ஒரு செயலை தொடங்கும் போது அந்த செயலுக்கு பின்னாடி வரக்கூடிய பலனை எதிர்பார்த்து தொடங்கக்கூடாது. நம்ம ஊர்ல ஒரு பழமொழியே இருக்குங்க, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. இதை செஞ்சுட்டாலே வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிடலாம். நீங்க நினைக்கிற தொடங்குற எந்த ஒரு காரியமா இருந்தாலும் வெற்றி அடைஞ்சிடலாம். இப்போ என்ன உதாரணமா வச்சு ஒரு விஷயம் சொல்றேன். இந்த சேனலை நான் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து பதினோரு சேனல் நான் தொடங்கி இருப்பேன். ஒரு ஒரு துறை சார்ந்தது, வேற வேற மாதிரி. ஆனா அந்த ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் நான் பலனை உடனே உடனே எதிர்பார்த்தேன். நான் ஒரு விஷயம் பண்றேன், ஒரு நூறு வீடியோ போடுறேன், எனக்கு நூறாவது வீடியோ போடும் போது எனக்கு அதுக்கான பலன் கிடைக்கணும் அப்படின்னு நான் நினைச்சு பண்ணனால நூறு வீடியோ போட்டோம் அந்த சேனல் ரீச் ஆகாத போது அந்த சேனல் நான் அப்படியே விட்டுட்டேன். ஆனா இந்த சேனலை தொடங்கும் போது எனக்குள்ள ஒரு மாற்றத்தை நான் ஏற்படுத்தினேன். அது என்ன மாற்றம்னா திட்டமிடுறது. இந்த சேனல்ல நான் எந்த ஒரு பலனுமே எதிர்பார்க்கல. எனக்கு என்ன திறமை இருக்கு, என்னால என்ன கரெக்டா பண்ண முடியும், நான் மத்த சேனல்ல பண்ண தவிர இந்த சேனல்ல பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன். எனக்கு எந்த ஒரு விஷயம் நல்லா வரும்ன்றதே தெரியாம மத்த சேனல்ல நான் ஹார்ட் ஒர்க் பண்ணேன். ஆனா அதுல எனக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்கல. இந்த சேனல்ல நான் யோசிச்ச ஒரு விஷயம், எனக்கு எந்த விஷயம் நல்லா வரும், எனக்கு நல்லா பேசுறது வரும், எனக்கு நல்ல விஷயத்த எனக்கு தெரியிற விஷயத்த மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறது நல்லா வரும், என்னை சுத்தி இருக்க எல்லாருக்கும் நான் இந்த மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பேன். சோ இதுதான் என்னோட பிளஸ்ஸா இருக்கும்ன்றத நான் நினைச்சு, அது பிளஸ்ஸா இருக்கும் மைனஸா இருக்கும் எனக்கு தெரியாது.
எனக்கு நல்லா வர ஒரு விஷயத்த இந்த சேனல்ல நல்ல விஷயங்களை சொல்றதுக்காக நான் பயன்படுத்தணும்னு நினைச்சேன். இதுக்கு முன்னாடி நான் யூடியூப் சேனல்ல பண்ண எந்த ஒரு தவறையும் இந்த சேனல்ல பண்ணல. அதுல முதல் விஷயம், பலனை நான் எதிர்பார்க்கல. அதனாலதான் என்னால தொடர்ந்து இப்போ வீடியோ அப்லோட் பண்ண முடியுது. இதுக்கு முன்னாடி போட்ட சேனல்ல வியூஸ் போல, லைக்ஸ் வரல, கமெண்ட்ஸ் வரல, நான் நல்ல விஷயம் தானே கொடுக்குறேன், ஆனா என்னை பாராட்டவே இல்லையேன்ற ஏக்கம்லாம் எனக்குள்ள இருந்தது. அதனாலேயே நான் வந்து பாதியிலேயே அதுல வீடியோஸ் போடுறது, நல்ல விஷயங்களை கொடுக்கறது எல்லாத்தையுமே நிறுத்திட்டேன். நான் முன்னாடி தொடங்கின யூடியூப் சேனல் எல்லாம் கீழே விழுந்ததுக்கு காரணம் நான் பலனை எதிர்பார்த்ததும் அண்ட் சரியான திட்டமிடுதல் இல்லாதனாலையும் எனக்கு இருக்க திறமையை பயன்படுத்தாம எனக்கு வராத ஒரு விஷயத்த ட்ரை பண்ணி நான் பண்ணனால என்னால அதுல வெற்றி அடைய முடியல. இப்போ யூடியூப்ல ரொம்ப பெரிய யூடியூபர்ஸா இருக்க எல்லாருமே பார்த்து நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, யூடியூப்ல ஒரு வீடியோ அப்லோட் பண்றதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஒரு நல்ல கண்டென்ட்டை ரெடி பண்றதுக்கு அதுல நிறைய ப்ராசஸ் இருக்கு. ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்றதா இருக்கட்டும், அதுக்கான எடிட்டிங் ஒர்க்கா இருக்கட்டும், வாய்ஸ் கொடுக்கறது, எடிட் பண்ணி அப்லோட் பண்றது, அதுக்கு டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. இந்த மாதிரி கஷ்டமான ப்ராசஸ அவங்க தொடர்ந்து ட்ரை பண்ணி போட்டுக்கிட்டே இருந்தனாலதான் அவங்க எல்லாரும் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இந்த விஷயத்த நான் கத்துக்கிட்டேன். வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கு தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த புரிதல் உங்களுக்கு இருந்தாலே நீங்க தொடங்குற ஒரு விஷயத்த கரெக்டா உங்களால முடிக்க முடியும். உங்க வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்த தொடர்ந்து செய்ய முடியல, பாதியிலேயே விட்டுட்டோம்னு நினைச்சு நீங்க வருத்தப்படுறீங்களோ அந்த விஷயத்த இப்போ தொடங்குங்க. நான் அப்படிதான் யூடியூப தொடங்கியிருக்கேன். நிறைய முயற்சி பண்ணி பண்ணி பதினோரு சேனல்ல தோத்து போய் நம்மளால இதுக்கு மேல நம்மளுக்கு இது செட்டே ஆகாது போலன்னு பயந்து போய் எந்த ஒரு வீடியோவும் போடாம இருந்த நான் தான் என்னோட முயற்சியை கைவிடாம நான் தொடர்ந்து இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னால முடியும்னா நிச்சயமா உங்களாலேயும் முடியும். நீங்க வெயிட் லாஸ் பண்றதா இருக்கலாம், பிசினஸ்ல சக்சஸ் ஆகுறதா இருக்கலாம், உங்க வாழ்க்கையில எந்த ஒரு கோலா வேணா இருக்கலாம். அதை இப்பவே தொடங்குங்க. கொஞ்சம் கூட motivation குறையாம நீங்க அதை செஞ்சு முடிக்கணும்னா பலனை உடனே எதிர்பார்க்காதீங்க. நிச்சயமா நீங்க ஒரு விஷயத்த தொடர்ந்து கடின உழைப்பை போட்டு செய்யறீங்கன்னா அதுக்கான பலன் நிச்சயமா உங்களை தேடி வரும்ன்றத நம்புங்க. எல்லாருக்குள்ளேயும் ஒரு சின்ன ஏக்கம் இருக்கும் இல்லையா? நம்ம போடுற விஷயம் மத்தவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா, நம்ம பண்றது மத்தவங்களுக்கு பிடிச்சிருக்கான்றது, அந்த ஏக்கம் எனக்குள்ளேயும் இருக்கு. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில பயனளிக்கக்கூடியதா இருந்துச்சுன்னா உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸ்ல நீங்க சொன்னீங்கன்னா அதை படிக்கும்போது ரொம்பவே நான் சந்தோஷப்படுவேன். நிறைய பேர் எனக்கு பாசிட்டிவா கமெண்ட் பண்றீங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு நான் ரொம்ப சந்தோஷமா உங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். நிச்சயமா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு மாற்றத்தை நீங்க ஏற்படுத்துவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நான் மட்டும் வளரணும்னு நான் நினைக்கல. இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாக்குற நீங்க ஒவ்வொருத்தரும் உங்க வாழ்க்கையில வெற்றி அடையணும்னு நான் நினைக்கிறேன். என் கூட சேர்ந்து உங்க வாழ்க்கையில மாற்றத்தை நீங்களும் இன்னைக்கே தொடங்குங்க. கண்டிப்பா நம்ம ஒரு நாள் வெற்றி அடைவோம். இந்த காணொலியில சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. என்ன பத்தியோ சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் பத்தியோ உங்களுக்கு ஏதாவது கருத்து சொல்லணும்னு இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. படிக்கும் போது நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க Subscribe பண்ணலன்னா Subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பயனுள்ள தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.